Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நார்மல் ஒயர் இல்லைனா வந்து கியர் ஒயர் வச்சு எப்படி ஒரு அழகாக ஃப்ளவர் மாடலில் வந்து ப்ரேஸ்லெட் பண்ணலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நான் வந்து காமிக்க போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து ஃப்ளவர் டைப்பில் வந்து இந்த ப்ரேஸ்லெட்டை வந்து பேர்ல்ஸ் வச்சு நான் வந்து செஞ்சுட்டேன். அதை நான் எப்படி பண்ணேன்றதை ஒரு சின்ன மாடல் தான் உங்களுக்கு வந்து நான் காமிக்க போகிறேன். இந்த ஃப்ளவர் மாடல் ப்ரேஸ்லெட்டோட ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இதை நான் எப்படி பண்ணேன், என்னென்னலாம் வந்து யூஸ் பண்ணேன் அப்படின்றத டீட்டெயிலாக வந்து நான் ஒரு பெரிய வீடியோவாக நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். இப்போ இந்த வீடியோ எதுக்காக போஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஷார்ட்ஸில் வந்து இந்த ப்ரேஸ்லெட்டை வந்து நான் வந்து ஷார்ட்ஸில் போட்டிருந்தப்போ வந்து ஃபேக் அப்படின்ற மாதிரி எனக்கு வந்து சொல்லியிருந்தாங்க. அது ஃபேக் இல்லை, நான் எப்படி பண்ணேன்றதை வந்து நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறதுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. இப்போ நான் கொஞ்சமாக வந்து பேர்ல்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன். இந்த பேர்ல்ஸை வந்து இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒயர் தான், எலாஸ்டிக் ஒயர் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து நெக்லஸ், அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கான மணி அந்த மாதிரிலாம் செய்யும் போது இந்த ஒயர் வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த ஒரு ஒயர் தான் நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ வந்து ஒரு பேர்ல் எடுத்துக்கோங்க. அந்த பேர்லில் ரெண்டு பக்கத்தோட எட்ஜில் இருக்க அந்த ஒயரை வந்து ஒரே ஹோலில் வந்து ரெண்டு ஆப்போசிட் ஆப்போசிட்டில் நீங்கள் வந்து கோத்துக்கணும். இப்போ ரைட் சைடு ஒயரை எடுத்து நான் வந்து இந்த பேர்ல்குள்ளே விட்டுட்டேன். இப்போது லெஃப்ட் சைடு ஒயரை வந்து இப்போ நான் வந்து இந்த ஒயரில் இந்த ஒயர் வந்து அந்த அதே சேம் ஹோலில் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் சேர்த்து நீங்கள் வந்து ஒன்றா இழுக்கணும். நான் இப்போ வந்து தனித்தனியாக இழுத்துட்டேன். பட் நீங்கள் ரெண்டு பக்கமும் சேர்த்து ஒன்றா இழுத்தாதான் கரெக்டான பொசிஷனில் வந்து அதை வந்து லாக் வந்து போடும். இப்போது நம்ம வந்து சூப்பராக ஒரு லாக் போட்டாச்சு. இப்போ இதை ஃப்ளவர் மாதிரி மேக் பண்ணணும். அதுக்கு வந்து லெஃப்ட் சைடில் வந்து ஒரு ரெண்டு பேர்லும் ரைட் சைடில் வந்து ஒரு ரெண்டு பேர்ல்ஸும் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா மொத்தம் ஒரு ஃபைவ் பேர்ல்ஸ் கிட்ட கீழே வந்து வந்துடும். இப்போ இதை ஃப்ளவராக மேக் பண்ணுறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பண்ணோம் இல்லையா, ஒரு நாட் மாதிரி போட்டோம் இல்லையா, அதே டைப்பை அகெயின் வந்து நம்ம வந்து பண்ண போகிறோம். அகெயின் வந்து ஒரு பேர்ல் எடுத்துக்கோங்க. அந்த பேர்லில் வந்து right side wire and left side wire same ஹோலில் வந்து விட்டு ஒரே டைமில் வந்து சேர்த்து இழுத்துக்கோங்க. நீங்கள் ரெண்டு சைடும் இப்படி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஃப்ளவர் டைப்பில் வந்து அழகாக வந்து அந்த பேர்ல்ஸ் வந்து செட் ஆகிடும். ஸோ இதே மாதிரி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம கையை வந்து மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அந்த த்ரெட்டை வந்து மெஷர் பண்ணி எடுத்துகிட்டு அதில் இந்த ஃப்ளவர் மாடல் மாதிரி வந்து நம்ம வந்து ப்ரேஸ்லெட் வந்து மேக் பண்ணுவோம். இதை வந்து இந்த மாதிரி பிளாஸ்டிக் ஒயரில் தான் வந்து மேக் பண்ணணும் அப்படின்னு எதுவும் இல்லை. உங்களுக்கு வந்து பீட்ஸ் வாங்குகிற கடைகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கியர் ஒயர் வந்து கிடைக்கும். ஸோ அந்த ஒயரை வச்சுமே நீங்கள் வந்து அழகாக இந்த மாதிரி ப்ரேஸ்லெட் வந்து மேக் பண்ணலாம்.
நீங்கள் இதில் bracelet மட்டும் மேக் பண்ணுறது இல்லாமல் நம்ம வந்து சில்வர் செயினுக்கு பெண்டனாக யூஸ் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு சோக்கர் மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணலாம். அதெல்லாம் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் எப்படி பண்ணுறது அப்படின்றத நான் வந்து நெக்ஸ்ட்டு வரப்போகிற வீடியோஸ்லலாம் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். இப்போது நான் மறுபடியுமே வந்து உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஆல்ரெடி ஒரு ஃப்ளவர் வந்து நம்ம மேக் பண்ணிட்டோம். அகெயின் நான் வந்து ஃபோர் பீட்ஸை இன்சர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து லாஸ்ட்டாக ஒரு பீடை இன்சர்ட் பண்ணி இந்த மாதிரி இழுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃப்ளவராக உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஃப்ளவர் டைப் மட்டும் தான் பண்ணணும் அப்படின்னு இல்லை, நிறைய டிசைன்ஸில் வந்து நம்ம வந்து bracelet வந்து பண்ணலாம். நிறைய பேர் ரொம்ப சிம்பிளாக எல்லா ட்ரெஸ்க்கும் போடணும் அப்படின்ற மாதிரி பேர்லில் வந்து bracelet வந்து பண்ணுவாங்க. இன்னும் சில பேர் இன்னும் அழகாக வந்து நம்ம வந்து bracelet make பண்ணணும்னு சொல்லிட்டு கிறிஸ்டல் beads வச்சு யூஸ் பண்ணி நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்பில் வந்து bracelet வந்து பண்ணுவாங்க. நமக்கு எல்லா ட்ரெஸ்க்கும் செட் ஆகுற மாதிரி வந்து நீங்கள் பேர்லில் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பர் அண்ட் க்யூட்டாக இருக்கும். இப்போ நான் ரெடி பண்ணியிருக்கேன் இந்த bracelet மாடலை நான் இந்த மாதிரி தான் வந்து ரெடி பண்ணேன். இன்னுமே நம்ம வந்து நிறைய மாடலில் bracelet வந்து பண்ணலாம். இந்த பிரேஸ்லெட்டுக்கு நம்ம என்னென்ன திங்ஸ் நம்மளுக்கு வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு முக்கியமாக பேர்ல்ஸ் வந்து தேவைப்படும். அது வந்து நீங்கள் வந்து ஒயிட் கலர் எடுத்துக்கலாம், இல்லை உங்கள்கிட்ட கலர்ஸ்லேயே இருக்குது, நீங்கள் கோல்டன் கலர் இன்னும் நிறைய கலர் உங்கள் ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக வந்து யூஸ் பண்ணி நீங்கள் இந்த மாதிரி அழகாக bracelet பண்ணிக்கலாம். நான் வந்து என் கையை வந்து மெஷர் பண்ணிட்டு தான் வந்து bracelet வந்து பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த bracelet மேக்கிங்க்கு என்னென்னலாம் வந்து தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பேர்ல்ஸ் வந்து யூஸ் பண்ணுவோம். அப்புறம் லாப்ஸ்டர் ஹூக் தேவைப்படும், ஜம்ப்ரிங் வந்து தேவைப்படும், ஒன்று ஒயர் அப்படி இல்லைன்னா கியர் ஒயர் வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் சில்வர் இல்லைன்னா வந்து கோல்டு கலரில் வந்து நம்மளுக்கு வந்து செயின் வந்து தேவைப்படும். சில பேர் செயின் மாடலில் கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரியும் நம்ம வந்து யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.